போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில வருடத்தினுடைய பிறப்பிலிருந்து ஒரு வருட காலங்கள் ஒவ்வொரு ராசியினருக்கும் என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத சிறு சிறு குறிப்புகளாக பேசுவோம், பொது பலனா பேசுவோமே. முதல் ராசியா மேசராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்குங்கிறத கோள்களினுடைய சாரம், கிரகங்களினுடைய பெயர்ச்சிகளை எல்லாம் கொண்டு பொது பலனா குறிப்பிட்ட விஷயங்கள் எல்லாம் பேசுவோம். சரி, மேசராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே ஏழரை சனி நடந்துட்டு இருக்கக்கூடிய காலமாக இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் ஏழரை சனியினுடைய பாதிப்புகள் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் மே மாதத்திற்கு பிறகு இந்த ஏழரை சனியினுடைய பாதிப்புகள் எல்லாம் அப்படியே படிப்படியா குறையும். கொஞ்சம் கவனிச்சு பார்த்தோம்னா தெரியும். நிறைய விரயங்கள் நடந்துருச்சு, நிறைய அலைச்சல்கள் தான் இருந்தது. எனக்கு எடுக்கக்கூடிய காரியங்கள் எதுவுமே அனுகூலமாகல. என்னைய சுத்தி நிறைய நண்பர்கள் எல்லாம் இருந்தாங்க, மிகப்பெரிய பலத்தோட இருந்தேன். ஆனா இந்த காலகட்டங்கள்ல என்னுடைய பலமெல்லாம் இழந்த மாதிரி ஒரு எண்ணமா இருக்கு. எல்லோரும் என்னை விட்டு நகர்ந்து சென்றது போலெல்லாம் ஒரு உணர்வு இருக்கு. இப்படியெல்லாம் பல சிந்தனைகள் ஓடிக்கொண்டே இருக்கு. மேசராசி நண்பர்களுக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை அப்படி இருக்கு. இருந்தாலும் மே மாதத்திற்கு பிறகு ஒரு அற்புதமான மாற்றத்தை உருவாக்கக்கூடிய கால சூழ்நிலை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஏற்படுது. நிறைய செலவுகள் நடந்துகிட்டே இருந்தது, பிரயோஜனமே இல்லை, ஆனா செலவுகள் நடந்தது. இப்படியெல்லாம் நினைக்கக்கூடிய மேசராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு புத்துணர்ச்சியா இருக்கும். செலவெல்லாம் நடந்தாலும் பரவாயில்ல, சுப செலவுகளாக நடக்கக்கூடிய காரிய அனுகூலங்கள் எல்லாம் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சுப செலவுகளாக மாறும். அசுப செலவு விரயங்கள் நடந்ததெல்லாம் ஒரு முதலீடாகவும், அதே போல ஏற்படக்கூடிய செலவுகள்லாம் நம் வாழ்க்கையினுடைய பிற்பகுதியில பலன் கொடுக்கக்கூடியதாகவும் ஒரு அற்புதமான மாற்றம் நிறைந்ததாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேசராசி நண்பர்களுக்கு அமைய போகுது. இது முதல்ல ஒரு ஹாப்பி தான். வீண் அலைச்சல் தான் இருந்தது. இனி நம்முடைய அலைச்சல்கள் எல்லாம் பலனுள்ளதாக மாறக்கூடிய வாய்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள், கிரகச்சாரங்கள் அமையுது. நல்ல தேக ஆரோக்கியம் சீர்படுது. முதல்ல சுகஸ்தானம் வலுப்படுது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேசராசி நண்பர்களுக்கு சுகஸ்தானம் சிறப்பாக அமைய போகுது. அதே போல பாருங்க, நமக்கு பெரிய மூச்சு விடுற மாதிரி இவ்வளோ நாளாக நம்ம சேகரித்த நண்பர்கள், இவ்வளோ நாளாக நம்ம கூட இருந்த ஆட்கள் எல்லாம் பலன் இல்லாமல் போயிட்டாங்களே நினைச்சவங்களா சிறிது சிறிதாக மீண்டும் உங்களுக்கு பழைய ஆதரவுக்கு வரக்கூடிய சூழ்நிலை உருவாகுது.
வேலையில பிரச்சனை, என்னுடைய வேலையில அனுகூலம் இல்லை, நிறைய உயர் அதிகாரிகளுடைய பதவியில ஏற்படுத்தக்கூடிய அழுத்தம், என்னுடைய வேலைக்காக நிறைய அழுத்தம் கொடுக்குறாங்க, நான் எதுவுமே செய்யலினாலும் என்னை குறிப்பிட்டு சில பிரச்சனைகள் எல்லாம் உருவாக்கிட்டே வராங்க. இது போன்ற சிந்தனை இருந்த மேசராசி நண்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாற்றம் நிறைந்ததாக இருக்க போகுது. இது உண்மைதான். அற்புதமான மாற்றங்கள் நிறைந்ததாக இருப்பது உண்மை. அதே போல பாருங்க, நிறைய அலைச்சல், என்னுடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் நிறைய இருந்தது, அலைச்சலா இருந்தது, நிறைய கடன் சுமைகளால நிறைய பாதிக்கப்பட்டேன், எனக்கு சரியான ஒரு தீர்வே இல்லை, இப்படியெல்லாம் நினைத்தவர்களுக்கு கடன் சுமைகள் சிறிது சிறிதா குறையக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. தொழிலில் ஏற்பட்ட தடைகள் எல்லாம் நிவர்த்தியாகி தொழிலுக்கு தேவையான முதலீடுகள் செய்வதற்கும், வெளிநாட்டில் மாணவர்கள் வெளிநாட்டில் கல்விக்கான சூழ்நிலை ஏற்படுறதையும் நம்ம உணர முடியும். மேசராசி நண்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உண்மையிலேயே ஒரு மாற்றமான வருடம் அப்படின்னா இது மிகையான வார்த்தை அல்ல. இருந்தாலும் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் இருக்கதான் செய்யும். குழந்தைகள் வழியில செலவுகள் சுப செலவாக ஆனாலும் சில சில மனத மனம் வருத்தம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை, குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தை கவனமா பார்த்துக்க வேண்டிய சூழ்நிலை எல்லாம் ஏற்படுது. அதே போல பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயுமே மேசராசி நண்பர்கள் காதல் சார்ந்த விஷயத்துல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தேவையில்லாத ஒரு சின்ன குழப்பம் காதலர்களுக்குள்ளார மனக்கருத்து உருவாகிறது, இதனால ஒரு பிரிவுகள் ஏற்படுறதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை சிறிது உருவாகிறதுனால சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மேசராசி நண்பர்கள் காதலர்களாக இருக்கக்கூடியவர்கள் குழந்தைங்கள்ட்ட கவனமாக இருங்க. உங்களுடைய குழந்தைங்களுடைய உயர்கல்விக்கு வெளிநாடு சார்ந்த யோகங்கள் எல்லாம் ஏற்படுது, இது சரியா பயன்படுத்திக்கங்க. தொழிலுக்கான முதலீடு செய்யக்கூடிய அற்புதமான சூழ்நிலை, தொழிலில் இவ்வளவு நாள் இருந்த நெருக்கடிகள் எல்லாம் மாறக்கூடிய சூழ்நிலை, உறவினர்களுடைய பிரிந்து போன உறவினர்கள் எல்லாம் ஒன்று கூடிய சூழ்நிலை, பல நல்ல மாற்றங்களோடு இருக்கு. எதுதான் நமக்கு கிரகநிலைகள் இது போன்ற குறிப்புகளை காட்டினாலும் நாம எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னது? பொருளாதாரத்துல எப்பொழுதுமே கவனமாக இருக்கணும். யாராக இருந்தாலும் பொருள் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பா மேசராசி நண்பர்கள் பேச்சிலும் பொருளிலும் கவனம் ரொம்ப அதிகமா தேவை. நம்ம பேசுறோம், நம்ம பேசுற வார்த்தையவே நமக்கு எதிர்ப்பா எடுத்துக்குவாங்க. அதே போல நம்மளுடைய பொருளாதாரம் கொஞ்சம் கைக்கு வரும்போது நாம என்ன பண்ண தெரியணும், சேமிக்க தெரியணும். மேசராசி நண்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல சேமிப்பினுடைய பலம் முழுமையா தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்பொழுதுதான் நமக்கு என்ன ஆகும், பிற்காலத்துல ஒரு சிறப்பான சூழ்நிலை உருவாகும். இப்ப எப்படியும் நெருக்கமான சூழ்நிலைகள், இறுக்கமான சூழ்நிலைகள் எல்லாம் இருந்தாலும் சேமிப்புக்கான சிறிது தொகையை எடுத்து வச்சுட்டே வாங்க. இது ரொம்ப அவசியம் அந்த காலகட்டங்கள்ல.
குடும்பத்துல நம்ம எல்லார்ட்டையும் ஒரு நல்ல விஷயத்தையே பகிர்ந்துக்கும் பொழுது கூட சற்று கவனத்தோட பேச்சில் இருங்க. மேசராசி நண்பர்களுக்கு இதெல்லாம் தேவை. கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் கொஞ்சம் கல்வியில அதிக சிரத்தை எடுத்து படிங்க, கொஞ்சம் அதிகமான கவனத்தை செலுத்துங்க கல்வியில. உயர்கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அற்புதமான சூழ்நிலை, அயல்நாடு சார்ந்த யோகம், அயல்நாட்டுல ஒரு கல்விக்கான வாய்ப்புகள் எல்லாம் உருவாகுது. இதெல்லாம் சிறப்பாக தான் இருக்கு. சரி, எதுவாக இருந்தாலும் முதல்ல இறை வழிபாடு ரொம்ப ரொம்ப அவசியம். ஒவ்வொரு ராசியினருக்கும் அவசியம். மேசராசி நண்பர்களுக்கு ரொம்ப அவசியம் இறை வழிபாடு, ரொம்ப அவசியம். அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோவில்ல ஒரு நெய் தீபமிட்டு பத்து நிமிடங்களாவது கண்களை இமையாது அந்த விளக்கினை கூர்ந்து கவனிச்சு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் அந்த விளக்குக்கிட்ட, அந்த எரியக்கூடிய தீபத்துக்கிட்ட சொல்லுங்க. சுவாமியை வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் போட்டு ஒரு பத்து நிமிடம் அமர்ந்து உட்காந்து உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாம் வச்சுட்டு சுவாமியை வழிபாடு பண்ணிட்டு கோவிலை சுத்தி வரக்கூடிய வளாகத்துல ஒரு பத்து நிமிஷம் கண்களை மூடி அமைதியாக தியானத்தில் இருங்க. நற்பலன்கள் எல்லாம் மேலும் அதிகமாகிறத நீங்க கொஞ்சம் உணர முடியும். படிக்கக்கூடிய வயசுல மாணவர்களுடைய கல்வி உயரும், வேலையில கவனம் அதிகமாகும், தொழில நம்மளுடைய கவனம் சிதறாம இருந்தாவே பொருளாதாரத்துல வளர்ச்சி ஏற்படும். நடக்கக்கூடிய செலவுகள் சுப செலவுகளாக மாற்றக்கூடிய ஆற்றல் உங்களிடமிருந்தே கிடைக்கும். இதுதான் கோவில்ல தியானம் செய்யறத சிறப்பு. அதிலும் கோவில்ல விளக்கு வச்சுட்டு அந்த விளக்க கண்கள் இமையாது பார்த்து உங்களுடைய பிரார்த்தனைகளை எல்லாம் சமர்ப்பணம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இறைவனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. மிகப்பெரிய மாற்றத்தை இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மேசராசி நண்பர்கள் சந்திக்கலாம். அன்பு மிகுந்தவர்கள் நீங்க. உங்களுடைய அன்பிற்கு எந்த ஒரு விஷயமும் அனுகூலமாகும். இறைவனுடைய அனுகிரகமும் உங்களுடைய அன்பினால் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டங்கிறதுனால சரியான சூழ்நிலையை பயன்படுத்திக்கங்க. மேலும் மேலும் வளர்ச்சியான சூழ்நிலைக்கு இறை வழிபாட்டோடு தியானம் செய்யுங்க. மாற்றங்கள் நீங்கள் உணர முடியும். மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.